வந்து எப்பவுமே நம்ம ஒரு மதிக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம எப்பவுமே இருப்போம். எல்லா சமூகமாக இருந்தாலும் சரி, பெண்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்துல வச்சுருக்கோம். கடவுளாக கூட கும்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு பெண்கள் வந்து வலிமையானவங்க. அவங்களோட ஒரு உயிரை வந்து உருவாக்க முடியும். பெண்கள் தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பெண்கள் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெண்களை வந்து மிகைப்படுத்தி கூறத்தில் போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமானவங்க. சரி, பெண்களை பற்றி சொல்ல நிறையா இருக்குது. இந்த ஒரு தகவலையும் தெரிஞ்சுக்குங்க. என்ன தகவல்னா, நம்ம வந்து எல்லோரும் படிச்சுட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிலாம் எழுதுவோம். ஸோ அதே மாதிரி TNPSC அப்படின்னு சொல்கிற ஒரு tamilnadu அரசு பொதுத் தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொச்சையான பெண்களை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கொச்சைப்படுத்தி ஒரு கொஷின்ஸில் ஒரு சாய்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, இப்போ நான் அதை வந்து சொல்லிடுறேன். Breastless woman longing for sex அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொச்சையான ஒரு சாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, மார்பற்ற ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா காமத்துக்கு அலையிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சாய்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. கொஷின் என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா இது வந்து நான் ட்விட்டரில் தான் வந்து பார்த்தேன், இந்த பதிவை வந்து பார்த்தேன். பதிவை பார்த்துட்டு உள்ளே வந்து கருத்துக்கள் வந்து நிறைய பேர் பதிவிடுவாங்க, எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும். ஸோ அந்த மாதிரி பார்த்துருக்கப்போ இந்த மாதிரி ஒரு கொஷினுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போடுறாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருந்தா ஒரு அரசு பொதுத் தேர்வில் மார்பற்ற ஒரு பெண் காமத்திற்கு இயங்குகிறார் அப்படின்னு ஒரு கொச்சையான சாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கேட்க துப்பு இல்லாமல் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நியாயப்படுத்துகிற விதமாக வந்து கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதுலேருந்தே தெரியுது இவங்க எந்த அளவுக்கு ஒரு கேவலமான மனநிலை கொண்டவங்க அப்படின்ட்டு. சரி, கருத்துக்களை பதிவிடுற அவங்களுக்கே எந்த கேவலமான மனநிலைனா, ஒரு ஹையர் பொசிஷன் படிச்சுட்டு பெரிய இடத்துக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு யோசிக்கிறீங்க? அவங்களுக்கும் சுத்தமாக அறிவு இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு அறிவு வேணாமா இந்த மாதிரி கொஷின்ஸை கேட்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அதை எங்கேன்னு தேட கஷ்டமாக இருந்தால் நாளைக்கு என்னுடைய வலையொலி பக்கத்துலேயே நான் வந்து அதை பதிவிடுறேன். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு மட்டமான செயல்முறையை கண்டித்து, ஏன்னா மாதர் சங்கம் அப்படிங்கிற ஒரு இது வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கறதா இருக்கும். நடிகை நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அப்படி குரல் கொடுக்கறதான் மாதர் சங்கம். ஓகேங்களா? சரி, அப்படின்னு பார்க்குறப்போ இந்த TNPSC எக்ஸாமில் வந்துட்டு இந்த மாதிரி கொச்சையான ஒரு ஆப்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. இதை எதிர்த்து மாதர் சங்கம் வந்து கேள்வி வந்து கேட்குதான்னு பார்ப்போம். எத்தனை நாளுக்கு இப்படி கேட்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். இன்றைக்கி தான் இந்த செய்தி வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த செய்தி வந்து நியூஸில் வந்து வைரலாக போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா TNPSC எக்ஸாம் சொல்லிட்டாங்க, அதில் நீங்கள் ஏன் இவ்வளோ மட்டமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறீங்க? உங்களில் எத்தனை பேருக்கு அது வந்து TNPSC exam தான் நடந்துட்டுருக்கு அப்படின்றது தெரியும். தெரிஞ்சாலும் அது யாரும் கண்டுக்கவும் காணாமல் போயிட்டுருப்போம். அது அரசு எக்ஸாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அரசு எக்ஸாம், ஓகேவா? ஒரு தனியார் நடத்த அவங்க மேலாம் பெரிய முற்றுகிட்டு அதெல்லாம் பண்ணலாம். இப்போ அரசு பணி அமர்த்திருக்கு அவங்கள, அவங்க எந்த மாதிரி கொஷின்ஸ் எடுக்கணும், நாட்டுக்கு நல்ல தேவையானது, பொதுமக்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கொச்சையான ஒரு கேள்வியை தான் வந்து நீங்கள் பொது தேர்வில் வந்து கேட்குறீங்களா? ஏற்கனவே மாணவர்கள் வந்து கஞ்சாக்கும் போதைக்கும் அடிமையாயிட்டு இருக்காங்க. இதையும் மீறி படித்து போனால் பெண்கள் மேலும் மேலும் இழிவுபடுத்துகிற மாதிரி நீங்கள் பாட்டு கேள்வி கேட்டுகிட்டே போயிட்டுருக்கீங்க. இதை அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். பண்ணதே அரசாக இருந்தாலும் அரசும் வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, இதற்கான அந்த முழு காணொலியை வந்து நாளைக்கு என்னோடய வலையொலி பக்கத்தில் வந்து போடுறேன். இன்றைக்கான தகவல் தான், நிறைய தகவல் இருக்குது. என்னோடய வலையொலி பக்கத்தை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தினந்தோறும் tamilnadu டில் நடக்கிற ஒரு அராஜகம்னு சொல்லலாம், ஒரு சாதாரண செய்தின்னு சொல்லலாம், தகவல் எதுனாலும் இருக்கட்டும், என்னோடய வலையொலி பக்கத்தில் வந்து தேடி பாருங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான ஒரு கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறதையும் கருத்துக்களாக பதிவிடுங்க. பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டு சாதாரணமாக கடந்து போனால் நீங்களை வந்து ஒரு மனுஷன் தெரிஞ்சுமந்தானா அப்படின்ற மாதிரி கேட்க தோணிடும். இதுக்கு மேலே பேச விரும்பலை. மேலும் மேலும் நிறைய இழிவுபடுத்துகிற தகவல் நிறையா இருக்குது. அடுத்து வர காணொலிகளில் வந்து அதை பற்றி நிறையா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.